Thaiveedu, August 2025. நடனச் சுடரொளி விஜயாம்பிகை இந்திரகுமார். எழுதியவர் நவஜோதி ஜோகரட்னம். வாசிப்பவர் கீதா சத்யகுமார். தஞ்சாவூர் ஆஸ்தான நட்டுவனார் என்கண் டி.சி. கோவிந்தராஜ பிள்ளையிடம் பரதநாட்டியக் கலை பயின்ற டாக்டர் விஜயாம்பிகை இந்திரகுமார் கலாஷேத்ராவில் தொடர்ந்து பயின்று தனது பரதநாட்டியத்திற்கு மேலும் மெருகு சேர்த்தவர். பரதநாட்டியத்துடன் குச்சிப்புடியிலும் இவர் ஆளுமை மிகுந்தவர். கண்டி சைவ மகாசபையில் நடன ஆசிரியராக பணிபுரிந்த டாக்டர் விஜயாம்பிகை இந்திரகுமார் விஜய நர்த்தனாலயா என்ற நடனப் பள்ளியை இலங்கையிலும் 1985ஆம் ஆண்டு தொடக்கம் லண்டனிலும் நடாத்தி தனது நாட்டிய திறமையை வெளிப்படுத்தி பெருமை சேர்த்தவர். கொழும்பு தேசாபிமானி பத்திரிகையின் ஆசிரியரும் இலங்கை கம்யூனிஸ்ட் தலைவர்களில் ஒருவரான பி. ராமநாதன் அவர்களின் இல்லத்தில் எனது அன்பு தந்தை அகஸ்தியருடன் பாடசாலை விடுமுறை நாட்களில் நானும் சென்று தங்குவதுண்டு. அவ்வேளைகளில் டாக்டர் இந்திரகுமார் அவர்களை அங்கு சந்தித்திருந்தேன். மனநலம் பேணும் வைத்தியர், வாடைக்காற்று என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகராக புகழ் பெற்றவர், சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர் என எனது தந்தை எனக்கு இவரை அறிமுகம் செய்திருந்தமை இப்போதும் நினைவில் ஊஞ்சலாடுகின்றது. அவ்வேளையில் எனது தந்தை கண்டியில் அரசு பணியில் ஈடுபட்டிருந்தமையால் கண்டிக்கு நாம் குடும்பமாகவும் அதிகமாக செல்வதுண்டு. அச்சந்தர்ப்பத்தில் தான் விஜயாம்பிகை இந்திரகுமார் அவர்களையும் முதன் முதலில் கண்டியில் அவர் இல்லத்தில் சென்று சந்தித்து அறிமுகமாகியமை மறக்க முடியாது என் நினைவில் வந்து போகின்றது. நீண்ட காலத்தின் பின்னர் லண்டனில் டாக்டர் இந்திரகுமார் அவர்களின் இறுதி நிகழ்வில் 2008ஆம் ஆண்டு டிசம்பரில் அவருக்கான அஞ்சலி உரையை நான் வழங்கிய போதுதான் விஜயாம்பிகை இந்திரகுமார் அவர்கள் மீண்டும் என்னை இனம் கண்டு கொண்டார். அதன் பின்னர் அவருடனான உறவு நீடித்தது. விஜயாம்பிகை அவர்கள் 3-4 வயது சிறுமியாக இருந்த காலத்தில் சினிமாவை பார்த்துவிட்டு வந்து அதில் உள்ள நடனத்தை வீட்டில் ஆடி பார்ப்பாராம். அவ்வேளை குமாரி கமலாவின் பாம்பு நடனத்தை பார்த்துவிட்டு அதே மாதிரி வளைந்து ஆடும்போது கீழே விழுந்ததும் உண்டு என்பார். அவரது நடன ஆர்வம் இப்படி இயல்பாக எழுந்தபோது அவரது அம்மாவே முதற்குருவாகி அவருக்கு நடனத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
தஞ்சாவூரிலிருந்து கொழும்பு வந்திருந்த தஞ்சாவூர் ஆஸ்தான நட்டுவனார் எண்கண் கோவிந்தராஜ பிள்ளை அவர்களிடம் நடனத்தை பயின்று 5 வயதாக அவர் இருக்கும் போதே மேடைகளில் அலாரிப்பு, ஜதிஸ்வரம் போன்றவற்றை அடம் பிடித்து ஆடுவதுண்டு. அவரது தாத்தா அவருக்கு பக்கபலமாக இருந்து உற்சாகம் கொடுத்திருக்கிறார். அக்காலத்து பிரபல சினிமா நடிகையும் நர்த்தகியுமான EV சரோஜாவின் பெரியப்பாவான அவரது குரு தஞ்சாவூரிலிருந்து சிறந்த நாதத்துடன் கூடிய சலங்கையை வரவழைத்து பூஜை செய்து குமாரி கமலா போல் பெயரெடுப்பாய் என வாழ்த்தி அவரது காலில் கட்டிவிட்டார். இப்படி ஒரு அதிர்ஷ்ட சூழ்நிலையிலேயே அவரது நடன வாழ்வு ஆரம்பமானது என்பதை மகரந்த சிதறல் நிகழ்ச்சியில் பாமுகம் FATVயில் இன்று வரை நான் தயாரித்து வழங்கும் நான் மேற்கொண்ட நேர்காணலில் தெரிவித்திருந்தார். அவரது குடும்பம் 5 தலைமுறையாகவே கலை குடும்பமாக தொடர்ந்து வந்திருக்கின்றது. அவரது தந்தை ராமசாமி, அவரது தாய் சொர்ணவள்ளி, அவரது தங்கை கனகாம்பிகை, தம்பி கிருபராஜ் முதலியோர் கலையில் ஈடுபாடு கொண்டவர்களாகவே காணப்பட்டனர். அவரது தந்தை தொழில் நிமித்தமாக இலங்கைக்கு வந்து மிகவும் வசதியான பிரபலம் வாய்ந்த தொழில் அதிபராகவும் வாழ்ந்தவர். பிரபல நடிகர் MR ராதாவுடன் தஞ்சாவூரில் ஒரே தெருவில் வாழ்ந்து நாடகத்துறையில் நெருங்கிய நண்பராக திகழ்ந்தவர். பின்னர் இலங்கையிலும் நாடக கம்பெனியை நடாத்தி வந்தார். ஒலிபெருக்கிகள் அறிமுகமில்லாத காலங்களில் அவரது தாய் மாமன்மார்களான R. Ramanathan, R. Somanathan ஆகியோர் அவரது தாயாருடன் பாடி நடித்து புகழ் பெற்றவர்கள். விஜயாம்பிகையின் தாயாரும் பெரிய மாமாவும் இனிமையாக பாடி நடித்ததை பார்வையிட்ட பிரபல பாடகியான KP Sundarambal அவர்களை சினிமாவில் நடிக்கலாம் என பாராட்டியிருந்தாராம். அவரது பெரிய மாமனார் மதுரையில் மோர்சிங், கெஞ்சிரா போன்ற தாளவாத்தியங்களை பயின்று பின்னர் இலங்கை வானொலி நிலையத்தில் தாளவாத்திய கலைஞராக பணியாற்றியவர். விஜயாம்பிகை அவர்கள் கலாஷேத்ராவில் நாட்டியத்தை பயின்று கொண்டிருந்த போது அவரது நாட்டியத்தின் திறமையை முதல் வருடத்தில் நாட்டிய தாரகை ருக்மணி தேவி பரீட்சித்து பார்த்தார். அவரது நாட்டியத்தை கவனித்த அவர் வீணை வாத்தியத்தை முதற் பாடமாக கற்கச் சென்ற விஜயாம்பிகையை கூப்பிட்டு பரதநாட்டியத்தை முதற் பாடமாகவும் வீணை வாத்தியத்தை இரண்டாவது பாடமாகவும் பயிலுமாறு பணித்தார்.
வீணையை அவர் வீட்டில் வைத்து பயிற்சி எடுத்து கொண்டிருந்த வேளை மைசூர் வாசுதேவாச்சாரியாரின் பேரனான ராஜாராம் அவர்களை சந்திக்க நேர்ந்தது. வீணையோடு பாடலின் முக்கியத்துவத்தை உணர்ந்த அவர் விஜயாம்பிகையை பாடும்படி கேட்டிருக்கிறார். அவரது பாடலின் சாரீரத்தை அவதானித்த ராஜாராம் அவர்கள் வாய்ப்பாட்டையும் கற்றுத்தருவதாக கூறி விஜயாம்பிகை அவர்களுக்கு வாய்ப்பாட்டையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதே போன்று ருக்மணி தேவிக்கு பாவம் கற்பித்த கௌரி பாட்டி அவர்களையும் சந்தித்த போது அவரிடம் மேலும் நாட்டிய நுணுக்கங்களை பயிலும் வாய்ப்பு ஏற்பட்டது. 4 வருடம் அடையார் லக்ஷ்மணனிடம் நிறைய உருப்படிகளை கற்றுக்கொண்டார் விஜயாம்பிகை. குச்சிப்புடியையும் மோகினி ஆட்டத்தையும் சின்ன சத்தியம் அவர்களிடம் கற்றுக்கொண்டார். வீணை, வாய்ப்பாட்டு, நாட்டியம் போன்ற கலைகளை இந்தியாவின் பெரும் ஜாம்பவான்களிடம் பயிலும் வாய்ப்பும் அவருக்கு கிடைத்ததை பெரும் பாக்கியமாக கருதுவதாக கூறியிருந்தார். அவரது பரதநாட்டிய அரங்கேற்றம் அப்போதைய தமிழக முதல் அமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதியின் தலைமையில் இடம்பெற்றதாகவும் அவரது கச்சேரியை முழுவதுமாக பார்த்த கலைஞர் விஜயாம்பிகையை பாராட்டி பேசியதையும் மகிழ்வுடன் என்னிடம் தெரிவித்திருந்தார். உண்மையில் அவை மிக பெரும் பாராட்டுக்குரிய விடயம் என எண்ணுகின்றேன். இந்தியா சென்று கலைகளை பயின்று 12 வருடங்களின் பின் இலங்கை திரும்பியிருந்த விஜயாம்பிகை இந்திரகுமார் அவர்கள் கொழும்பில் உள்ள சங்கீத நாட்டிய சங்கம் நடாத்திய கச்சேரியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அரங்கேற்றத்தின் பின்னர் நடந்த முதலாவது கச்சேரி இதுவாகும். அதற்கு அப்போதைய கலாச்சார அமைச்சராக இருந்த SS Kulathilaka தலைமை தாங்கியிருந்தார். கொட்டாஞ்சேனையில் இந்து இளைஞர் சங்கம் ஒவ்வொரு வருடமும் அங்கேயே நடன கச்சேரியை வழங்குவதற்கு விஜயாம்பிகைக்கு களம் அமைத்து கொடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அக்காலத்தில் இடம்பெற்ற கலை விழாக்களில் விஜயாம்பிகையின் நடனம் இல்லாத நிகழ்ச்சிகள் இல்லை என்றே கூறலாம். 1970ஆம் ஆண்டு முதல் 1983ஆம் ஆண்டு வரை இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன நிகழ்ச்சிகளில் அதிகமாக பங்கெடுத்து ஆடி வந்திருக்கின்றார். அப்பொழுது ஜெய்சங்கர், நாகேஷ் போன்ற பிரபல நடிகர்களும் அவரை பாராட்டி பரிசில்கள் வழங்கியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கண்டியில் விஜயாம்பிகையின் பரதநாட்டிய மாணவிக்கு முதல் அரங்கேற்றம் இடம்பெற்றது. அம்மாணவி கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவர். ஒரு இந்து பெண்ணாக விஜயாம்பிகை இருந்தும் இயேசுவின் வாழ்க்கை குறித்த கிறிஸ்தவ பாடலை இயற்றி மாணவி ஆடும்படி பதமாக நடனம் அமைத்து அவ்வரங்கேற்றத்தை சிறப்பாகவே செய்திருந்தார்.
அவ்வரங்கேற்றத்திற்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருந்த தனிநாயகம் அடிகளார் நடனத்தை மிகவும் ரசித்து பார்த்து அதில் தவறுகள் எதுவும் இல்லாது அமைந்ததை பாராட்டியதுடன் நில்லாது விஜயாம்பிகையை ஆசீர்வதித்தும் சென்றார். கண்டி, நாவலப்பிட்டி போன்ற இடங்களில் இடம்பெறும் கச்சேரிகளின் போது விஜயாம்பிகை சென்று ஆடுவதுண்டு. தாகூரின் சண்டாளிகா என்ற கதையை நாட்டிய நாடகமாக கொழும்பில் மேடையேற்றி மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தார். அந்நாடகத்தில் மந்திரவாதி ஏவிவிட்ட மாய எலும்பு கூடுகள் ஆடுவதை குச்சிப்புடி பரதத்தில் ஜதிகளை அமைத்து மிக பயங்கரமாக நடன அமைப்பு செய்திருந்தார். அவ்வேளை டாக்டர் இந்திரகுமார் எழுப்பிய மேடை அறிவிப்பும் ஒளியும் பார்க்கும் மக்கள் மனங்களில் பயங்கரத்தை உண்டாக்கியது என கூறுவர். சிறுவர்கள் நிஜமாகவே பயந்து கத்தினார்களாம். இவ்விழாவிற்கு அமைச்சர் திரு எஸ். தொண்டமான் அவர்கள் தலைமை வகித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீடமைப்பு திறப்பு விழா ஒன்றின் போது இவரது நாட்டியத்தை அப்போது பிரதம மந்திரியாகவிருந்த பிரேமதாசா அவர்களும் கண்டு களித்ததோடு நில்லாது அதனை ரசித்து பாராட்டினாராம். அப்போது இலங்கை வங்கி தனது கலண்டரில் விஜயாம்பிகையின் படத்தை போட்டு வெளியிட்டு இருந்தமை அவருக்கு கொடுத்திருந்த பெரிய கௌரவமாக எண்ணத் தோன்றுகின்றது. 1970களில் ரஷ்ய பலே நடனத்தை தழுவி பரதநாட்டியத்தில் சில பரீட்சார்த்த முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார் விஜயாம்பிகை. டாக்டர் இந்திரகுமாரின் நண்பர் KM வாசகர் என்பவரின் வேண்டுகோளின்படி சோவியத் ரஷ்யாவின் நிகழ்ச்சி ஒன்றிற்கு விஜயாம்பிகை அவர்கள் சென்றிருந்தார். அங்கு புதிய முறைகளை கையாண்டு சாந்திபுராவும் பாசிச ஜடாமுனியும் என்ற நாட்டிய நாடகத்தை வழங்கியிருந்தாராம். அந்த நாட்டிய நிகழ்வை பார்த்தவர்கள் அன்றைய காலகட்டத்திற்கே, அதாவது இரண்டாம் உலகப் போருக்கே நாங்கள் சென்றுவிட்டோம் என்று கூறி விஜயாம்பிகை அவர்களை பாராட்டி இருக்கின்றார்கள். தமிழ், ஆங்கிலம், சிங்களம் ஆகிய 3 மொழிகளிலும் இடம்பெற்ற நாட்டிய நாடகத்தில் தமிழ் மொழி மூலம் இடம்பெற்ற அவர்களது நாட்டிய நாடகம் வெற்றியீட்டி விஜயாம்பிகைக்கு பெரும் நிறைவை கொடுத்திருந்தமையை மகிழ்வுடன் நேர்காணல் ஒன்றில் தெரிவித்திருந்தார். இதேபோன்று ரஷ்யாவின் புகழ்மிக்க அன்னத்தடாகம் ஸ்வான் லேக் என்ற பலே நடனத்தை பார்த்துவிட்டு அதே பாணியில் விஜய நர்த்தனாலயா மாணவிகளுடன் விஜயாம்பிகை முக்கிய பாத்திரம் வகித்து அதனை கொழும்பில் மேடையேற்றியிருந்தார். அன்னத்தடாகம் என்ற பலே நாடகத்தினை நூற்றாண்டை முன்னிட்டு அதனை நாட்டிய நாடகமாக மேடையேற்றியிருந்தார். கோள் தரங்கம் என்ற புதிய உருப்படியை உருவாக்கி அதனை தரங்கத்தில் அமைத்து வெளிப்படுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து ரஷ்யாவிற்கு அரசாங்க சிறப்பு விருந்தினராக செல்லும் வாய்ப்பு அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ரஷ்யாவின் பலே பாடசாலைகளையும் நடனங்களையும் நடன விடயங்களையும் பிரபல்யமான போல்சாய் தியேட்டரையும் பார்வையிட்டு அறிந்ததோடு அங்குள்ள அரசாங்க மாளிகையில் விருந்துண்ணும் பாக்கியத்தையும் விஜயாம்பிகை பெற்றிருந்தார். இது எமக்கெல்லாம் பெருமை சேர்க்கின்ற விடயமாகும். விஜயாம்பிகை அவர்கள் சினிமா துறையிலும் பங்கு பற்றி இருந்திருக்கின்றார். மீனவ பெண் என்ற தமிழ் திரைப்படத்திலும் சத்தப்பனாய், மறுவாள் சமக வாசய, மேமஹரித, ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க போன்ற சிங்கள படங்களிலும் பங்கு பற்றி அவரே நடன அமைப்புகளை செய்து ஆடியிருந்திருக்கின்றார். 15க்கும் மேற்பட்ட மேடை நாடகங்களில் கதாநாயகியாகவும் நடித்திருக்கின்றார். விஜயாம்பிகை அவர்களின் கலை வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக டாக்டர் இந்திரகுமார் அவர்கள் செயற்பட்டவர். அவரது கலையின் கலாரசிகன் என இந்திரகுமாரை கூறுவார். விஜயாம்பிகையின் கலை நிகழ்ச்சிகளுக்கு அவர் அறிவிப்பு செய்வதுடன் மேடை அமைப்புகள், ஒலி, ஒளி என்பவற்றுக்கும் தம்மால் முடிந்த உதவிகளை செய்வார். அவரது நாட்டிய நாடக நிகழ்ச்சிகளில் கதை வடிவங்களுக்கு கூட கருத்துகள் கூறி மாற்றி அமைப்பதில் உதவி செய்ததையும் பெருமையுடன் விஜயாம்பிகை நினைவு கூறுகிறார். விஜயாம்பிகை அவர்கள் 1985ஆம் ஆண்டு லண்டனுக்கு வந்த நாள் தொடக்கம் விஜய நர்த்தனாலயா நடனப் பள்ளியை லண்டனில் தொடர்ந்தும் நடாத்தியிருந்தார். அவ்வேளை BBC Anandhi Surya Prakasam அவர்கள் விஜயாம்பிகை அவர்களுக்கு மாணவர்களை ஒழுங்கு செய்து கொடுத்து உதவிகளை வழங்கியிருந்தார். லண்டன் தமிழ் பாடசாலைகளிலும் நாட்டியத்தை கற்பித்திருந்ததோடு அவரது மாணவர்களுடன் இணைந்து லண்டன், பர்மிங்ஹாம் போன்ற இடங்களில் பல்வேறு நாட்டிய நிகழ்ச்சிகளை அளிக்கை செய்திருக்கின்றார். மெட்ரோபாலிட்டன் போலீசும் ஸ்காட்லாந்து யார்ட் போலீசும் இணைந்து அவர்களது தலைமையகத்தில் கலை நிகழ்ச்சிகளை நடாத்துவதுண்டு. 9 ஆண்டுகள் தொடர்ந்து அவரது மாணவர்கள் அதில் பங்கு பற்றி இருந்தார்கள். சித்ரா என்ற தொலைக்காட்சி தொடர் நாடகத்தின் ஆரம்ப பாட்டுக்கு நடன அமைப்பு செய்து அவரது மகள் மற்றும் மாணவிகளுடன் அவரும் ஆடியிருந்தார். அத்தொடரில் டாக்டர் இந்திரகுமார் அவர்களும் நடித்திருந்தார். இலங்கையில் மக்கள் எழுத்தாளர் முன்னணியால் ஜனநர்த்தகி என்ற விருதும், இந்து இளைஞர் சங்கத்தால் ஆடும் கலாப மயில் என்ற பட்டமும், அமெரிக்காவில் டாக்டர் பட்டமும், கனடாவில் நாட்டிய ரத்னா என்ற விருதும் என பல விருதுகள் விஜயாம்பிகை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. தமிழகத்தில் தமிழக முதல்வர் கருணாநிதி நடன சுடரொளி என்ற பட்டத்தினை வழங்கி அவரை பெருமைப்படுத்தி இருந்த அதேவேளை மதுரை தமிழிசைச் சங்கம் அவருக்கு ஆடல் கலை அரசி என்ற பட்டத்தை வழங்கி கௌரவித்தது. விருதுகளால் பெருமை பெற்று திகழ்ந்த டாக்டர் விஜயாம்பிகை இந்திரகுமார் அவர்கள் இன்று எம்மிடம் இல்லை என எண்ணும்போது நெஞ்சு வலிக்கின்றது. நன்றி.